இந்த செங்கோட்டையனுடைய பூர்வீகம் ஈரோடு மாவட்டம் கோபி அருகில் ஒரு சின்ன ஒரு குக்கிராமம் குள்ளம்பாளையம். கண்ணப்ப கவுண்டர் சமூகம், இவர் கவுண்டர் சமூகம். முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சர், மாநில அமைச்சராக இருந்தார் கண்ணப்ப, டிரான்ஸ்போர்ட்லாம் இருந்தார். அவருடைய தலைமையில் நடக்குது. இதுதான் இவருக்கு அரசியல் நுழைவே இதுதான். ஒரு முறை ஜெயலலிதா இவரை கொங்கு பெல்ட்டில் படித்தவராக இருப்பார்னு செங்கோட்டையன் ஒரு அறிக்கை எழுதி கொடுங்க அப்படிங்குது. செங்கோட்டையனுக்கு எழுத படிக்கவே சரியாக தெரியாது. தினத்தந்தி குடித்தால காலையில் குடித்தா சாயங்காலம் தான் படித்து முடிப்பார்.
இல்லை, ரொம்ப சின்ன வயசுலேயே மாவட்ட செயலாளர் பொறுப்பு 72லயே எம்ஜிஆர் கொடுத்ததுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்னா, ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவர்.
ம்.
ஜெயலலிதா முடியை பிடிச்சி பேச்ச சட்டையை இழுத்து சீலை இழுத்து அந்த நிகழ்ச்சி நடக்குது. அவனை அடுறா, அவனை அடுறா, யார் சொல்கிறா? ஜெயலலிதா. யார் அடிக்க சொல்லுது?
ம்.
கருணாநிதியை. செங்கோட்டை பேப்பர் வெயிட் எடுத்து அடிக்கிறார். அன்னைக்கு கருணாநிதி மயிரலையில் தப்பினார்.
Meriba paneer soda. I trust Meriba.
ம்.
இன்னைக்கு கதிர்முருகன்கிட்ட 1000 கோடி இருக்கு. யார் கதிர்முருகன் கேட்குறீங்களா?
ம்.
செங்கோட்டையுடைய பிஏ.
ஓ.
அவர் இன்னைக்கு கோட்டூர்புரம் கவுன்சிலர். இப்போ அவர் என்ன தெரியுமா சொல்றாரு எடப்பாடிட்ட?
ம்.
நான் என்ன தவறு செய்தேன் கேட்டேன்னா, இது எம்ஜிஆர் கேட்டது கருணாநிதி பற்றி. அப்போ எடப்பாடி கருணாநிதி செங்கோட்டையா தேவர் குரு பூஜையை எதுக்காக பயன்படுத்தி கொண்டார்கள்? எடப்பாடியை மிரட்டுவதற்கு பயன்படுத்தி கொண்டார்கள்.
இப்போ செங்கோட்டையன் நீக்கப்பட்டிருக்கிறது கொங்கு மண்டலத்தில் அதிமுக ஒரு பின்னடைவை கொடுக்குமா?
செங்கோட்டையை நீக்கி இருந்தா பெரிய பூகம்பமே வந்திருக்கும் கொங்கு பெல்ட். அதிமுக அலுவலகம் உடைக்கப்பட்டது, அதிமுக கொடிக்கம்ப சாய்க்கப்பட்டது. என்ன செய்தி வந்ததா? ஒண்ணுமே இல்லையே.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
செங்கோட்டையன் இன்றைக்கு பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறாரு. அதிமுகவிலிருந்து அடிப்படை உறுப்பினர்களிருந்தே நீக்கப்பட்டிருக்கிறாரு. ஒழுங்கு நடவடிக்கைகளாம் மீறி இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நீக்கப்பட்டிருக்கிறாரு. யார் அந்த செங்கோட்டையன்? கிட்டத்தட்ட எம்ஜிஆர் காலத்திலிருந்து வந்தவரா சொல்றாரு. யார் இவர்?
இந்த செங்கோட்டையனுடைய பூர்வீகம் ஈரோடு மாவட்டம் கோபி அருகில் ஒரு சின்ன ஒரு குக்கிராமம் குள்ளம்பாளையம். இதுதான் இவருடைய பூர்வீகம். இவருடைய அப்பா ஒரு விவசாயி, 10 ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரர். இதுதான் இவருடைய பூர்வீக சொத்து. இவங்க அண்ணன் பேர் காளி அண்ணன், இவர் பேர் செங்கோட்டையன். ஆரம்பத்தில் இவர் பால் வியாபாரம் பண்ணுறார். வீடு வீடாக பால் வியாபாரம். அந்த குள்ளம்பாளையத்தில் மொத்த மக்கள் தொகையாக 600 பேர் தான். பால் வியாபாரம் அது பெருசாக ஒன்றும் பெரிய லாபம் வரல. அதன் பிறகு டாக்ஸி ஓட்டுநர். பஸ் ஸ்டாண்டில் எப்பவுமே எல்லா ஊர்லேயும் ஒரு 10 10 டாக்ஸி இருக்கும். இதுதான் அவருக்கு தொழில். இந்த காலகட்டத்தில் அரசியல் ஆர்வம் வந்த பிறகு குள்ளம்பாளையத்தில் பஞ்சாயத்து போர்டு தலைவராக நிற்கிறார். பஞ்சாயத்து போர்டு தலைவராக சூரியனில் நிற்கிறார். சூரியனில் நின்றவர் வெற்றி பெறுறார். எவ்வளோ ஓட்டு வாங்கினா 200 ஓட்டு.
சுழியில் நின்றார்னா திமுக இல்லையா?
திமுகவில்.
ம்.
அப்போ அதிமுக ஆரம்பிக்கல.
ம்.
70களில் திமுக தானே, 72ல் தானே திமுக உடையுது, உடைஞ்சு அதிமுக உருவாகுது.
ஆ. ம்.
அப்போ இந்த செங்கோட்டையை திமுகவினுடைய குள்ளம்பாளையம் பஞ்சாயத்து போர்டு தலைவர். அப்போது திமுகவில் குடிகட்டி பிறந்தவர்கள் புளியம்பட்டி சாமிநாதன், அதே போல் கண்ணப்பன், கருணாநிதிக்கு கார் ஓட்டி கண்ணப்பன் மதிமுகவுக்கு வந்து மதிமுகவோட அமைச்சராக இருந்து அப்போ அவர் இந்த சூழலில் இவருடைய திருமணம் அன்றைய கண்ணப்பனுடைய தலைமையில் நடக்குது.
ம்.
புளியம்பட்டி சாமிநாதன் முதலியார் சமூகம், கண்ணப்பன் கவுண்டர் சமூகம், இவர் கவுண்டர் சமூகம். இந்த திருமணம் அன்றைய திமுக முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சர், மாநில அமைச்சராக இருந்தார் கண்ணப்பன், டிரான்ஸ்போர்ட்லாம் இருந்தார்.
ம்.
அவருடைய தலைமையில் நடக்குது. இதுதான் இவருக்கு அரசியல் நுழைவே. இதுதான். கல்வி அறிவு 8வது தான். ஒரு முறை ஜெயலலிதா இவரை கொங்கு பெல்ட்டில் படித்தவராக இருப்பார்னு செங்கோட்டையன் ஒரு அறிக்கை எழுதி கொடுங்க அப்படிங்குது. செங்கோட்டையனுக்கு எழுத படிக்கவே சரியாக தெரியாது. தினத்தந்தி குடித்தால காலையில் குடித்தா சாயங்காலம் தான் படித்து குடிப்பார். எழுதுறாரு, கசக்கி வீசுறாரு, எழுதுறாரு, கசக்கி வீசுறாரு, எழுதுறாரு. அரசியலில் ஒரு அறிக்கை எழுதுவதற்கு கூட அரசியலில் தெரியாதவர்கள் தான் அதிமுக திமுக மந்திரிகள், பாமகவில் மத்திய மந்திரிகள்.
ம்.
AK மூர்த்தி எழுத படிக்க தெரியாது.
ம்.
இவர்களெல்லாம் மத்திய மந்திரிகள், மாநில மந்திரிகள். இந்த நாடு எங்கே விளங்கும், நாசமாக போகும்.
ம்.
அப்போது இன்றைக்கி ஜெயலலிதாவோட உதவியாளராக இருந்த பூங்குன்றனுடைய அப்பா புலவர் சங்கரலிங்கன்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
அவர்கிட்ட அவசர அவசரமாக அறிக்கை எழுதி வாங்கி செங்கோட்டை கொடுத்ததாக ஜெயலலிதாவிடம் கொடுத்தார்கள்.
ம்.
இதுதான் செங்கோட்டையனுடைய அரசியல்.
ம். இல்லை, ரொம்ப சின்ன வயசுலயே மாவட்ட செயலாளர் பொறுப்பு 72லயே எம்ஜிஆர் கொடுத்ததுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்னா, இவர் திமுகவை உடைத்து கொண்டு அதிமுகவுக்கு வந்துடுறார். அதிமுகவுக்கு வந்து கோயம்புத்தூரில் ஒரு மாநாடு போடுறாரு எம்ஜிஆர்.
ம்.
இவர் மாவட்ட பொருளாளர், ஈரோடு மாவட்ட பொருளாளர். அந்த காலகட்டத்தில் பணமே எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கொங்கு பெல்ட்டில் தான் இருக்குது.
ம்.
கொங்கு பெல்ட்டில் தான் பணமே.
ம்.
இதுக்கு நடுவில் இவருக்கு இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்த ஒரு பெரிய பட தயாரிப்பாளர் வேலுமணின்னு அவர் பேர், GN Velumani.
ம். ம்.
என்னென்ன படம் எடுத்திருக்காருன்னா, ஆலயமணி, ஆண்டவன் கட்டளை, இப்படி பல படங்கள் எடுத்த ஒரு பெரிய தயாரிப்பாளர். எம்ஜிஆரே முதலாளின்னு தான் கூப்பிடுவார். யாரை? ஜிஎன் வேலுமணியை. இந்த வேலுமணி வந்து கொங்கு வேளாள கவுண்டர். இப்போ நம்ம இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் இருக்கார்ல, கணேஷ் அருந்ததியர் சமூகம். இந்த அருந்ததியர் கணேஷ் என்ன பண்ணுறாருன்னா ஜிஎன் வேலுமணியுடைய மகளை லவ் பண்ணுறாரு. கவுண்டரும் அருந்ததியர்களும் சாதியை உடைத்தது சினிமா. சாதியை உடைத்தது கற்பனை பண்ண முடியுமா? அந்த காலத்தில் திருமணம் பண்ணி வச்சதே கண்ணதாசன் தான். இவர் ஒரு மோசடி கணேஷ், கையில் எப்பவும் க்ளவுஸ் போட்டிருப்பார். ஒரு ரசிகன் இசையமைத்து ஒரு டியூனை கொடுத்ததை விற்று போடுறாரு. அவன் கோபத்தில் ரேடியோவில் வெடிகுண்டு வச்சு அனுப்புகிறான். அதில் கையெல்லாம் பீஸ் பீஸாக போச்சு, விரலே இல்லை. குஷ்டரோகி மாதிரி கவர் போட்டிருப்பார் இந்த மனுஷன். அப்போது இவரிடம் அறிமுகமாகி எம்ஜிஆர்ட்ட அறிமுகப்படுத்தி வைக்க சொல்கிறாங்க. அறிமுகமே பெரிய அளவில் கிடைக்குது. அறிமுகமே தனக்கு அந்த காலத்தில் 5 லட்சம் ரூபா தான் எம்ஜிஆருக்கு சம்பளமே. அந்த அப்போ ஜிஎன் வேலுமணி எம்ஜிஆருக்கு அறிமுகப்படுத்திய பிறகு sengottaiyan லைம் லைட்டில் வந்துடுறாரு. மாநாடு நடக்குது கோயம்புத்தூரில். இப்படி மாநாடு நடக்கும்போது மாநாடு செலவை நான் பார்த்துக்கிறேன் ஐயா, வேலுமணி இருக்கார் பார்த்துங்க. அப்போ கொங்கு பெல்ட் ஒரு வளமான விவசாய பூமி, காவிரி ஆற்றும் படுகை. அப்போது 1000, 2000, 5000, 10,000 வாங்கி அந்த காலத்தில் 5 லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த மாநாட்டை அத்தனை உணவு எல்லாமே போக்குவரத்து எல்லாம் பார்த்துக்கிறார். பதாகை கட்ட விட்டு பெரிய காசு அன்றைக்கி 5 லட்சம். அப்போ அதில் தான் எம்ஜிஆர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு முதல் கோபியில் இவருக்கு சீட்டு கொடுக்கல, சத்தியமங்கலத்தில் சீட்டு கொடுக்குறாரு. சத்தியமங்கலத்தில் 77 எம்எல்ஏ. அது காரணம் அப்போ கட்சியில் இருந்த நபர் கோபியில் நிற்கிறார், இவரை கொண்டு போய் சத்தியம் நிறுத்தி வைக்கிறார். அதன் பிறகு இந்த 8வது படித்த செங்கோட்டையை எம்ஜிஆருடைய விசுவாசியாக மாறிடுறார். நானே 80களில் இவரை வந்து பால்வளத்துறை, அதாவது மில்க் போர்டு சேர்மன், ஒரு ஆசிரியர் ஒருத்தர் இருந்தார் ராமநாதபுரத்தில், செல்வராஜ்னு பேர். அவருடைய மகள் டைரி சயின்ஸ் படிச்சிருக்கு. அப்போது திருப்பூர் மணிமாறன் கிட்ட நான் நெருக்கமாக இருக்கேன். அவர் அப்போ சட்டசபை கொறடா, எம்ஜிஆருடைய செல்ல புள்ள. அவர்கிட்ட போகிற அண்ணா அந்த மாதிரி சரி செங்கோட்டையில் போய் பாரு. நானே கோபியில் போய் 80களில் செங்கோட்டைக்கிட்ட அந்த ஆசிரியர் செல்வராஜை கூட்டிகிட்டு போய் லெட்டர் வாங்கி கொடுத்து அந்த பொண்ணுக்காக ஒரு அரசு வேலைக்காக முயற்சி பண்ணோம் 80கள். அப்போ அந்த காலத்தில் மணிமாறன் வழியாகவும் கல்வி அமைச்சராக இருந்தார் அரங்கநாயகம் வழியாகவும் எம்ஜிஆரை கெட்டியாக பிடித்து கொண்டார் sengottaiyan. இந்த தகுதி தான் எம்ஜிஆர் 87 மறைவுக்கு பிறகு ஜெயலலிதாவிடம் நெருங்குவதற்கு இந்த தகுதி தான் காரணம். இன்னொரு விஷயம் என்னென்னா 89 கருணாநிதி முதலமைச்சர் 83 91 காலகட்டத்தில்.
ம்.
அப்போது ஜெயலலிதா எதிர்கட்சி தலைவர்.
ம்.
ஜெயலலிதா முடியை பிடிச்சி பேச்ச சட்டையை இழுத்து சீலை இழுத்து அந்த நிகழ்ச்சி நடக்குது. அப்படி நடக்கிற பொழுது ஜெயலலிதா சொல்லுது, ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் குழாயடி சண்டை.
ம்.
மைக் ஆஃப் பண்ணிட்டு, நீ சோபன் பாபிடம் இருந்தால் சோபன் பாபிட்ட போய் சொல்லு.
ம்.
யார் சொல்றா? கருணாநிதி. நீ போய் விஜயகுமாரிட்ட போய் சொல்லு.
ம்.
ஜெயலலிதா. போடா வாடம் குழாயடி சண்டை. சோபன் பாபுவிடம் இருந்துட்டு நீங்கள் முதலமைச்சராக வந்து வர போறியா? கருணாநிதி. டே அவனை அடுறா, அவனை அடுறா. யார் சொல்கிறா? ஜெயலலிதா. யார் அடிக்க சொல்லுது?
ம்.
கருணாநிதியை. செங்கோட்டை பேப்பர் வெயிட் எடுத்து அடிக்கிறார். அன்னைக்கு கருணாநிதி மயிரலையில் தப்பினார். இந்த நன்றி விசுவாசத்துக்காக ஜெயலலிதாவுடைய போயஸ் கார்டன் வீட்டில் ஒரு மாத காலம் ஒளித்து வைக்கப்பட்டது நபர் தான் இந்த sengottaiyan.
ம்.
ஒரு மாத காலம். இதற்கு பிறகுதான் ஜெயலலிதாவோட ரொம்ப நெருக்கமாயிட்டார். ஜெயலலிதாவோட எப்போ விலகிறாருன்னா, ஜெயலலிதாவை பொறுத்தவரை ஜெயலலிதா ஒருவரை பிடித்து விட்டால் பித்தே பிடித்து சொன்னாலும் நம்ம கேட்காது. இவரை ஜெயலலிதா என்ன பண்ணுதுன்னா, தேர்தல் காலத்தில் இவர் கோடிகளில் சம்பாதித்த அமைச்சர்.
ம்.
தேர்தல் முடிந்த பிறகு ஒரு செலவு, செங்கோட்டையனை வச்சு இந்த செலவை போய் செங்கோட்டையன்கிட்ட பணம் வாங்கிக்க நான் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
எல்லாமே கோடிகள் தான் அரசியலில்.
ம்.
அப்போது இந்த அம்மா ஜெயலலிதாவே சொல்லுது செங்கோட்டையன்கிட்ட போய் பணம் வாங்கிக்கணும். செங்கோட்டையன் பணம் கொடுக்காம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாரு. நீங்கள் 1991 எம்எல்ஏ, 96 தோத்துறார், ஜெயிக்க முடியல.
ம்.
2001 தேர்தலில் இவருக்கு 5 வருஷம் 2000 இவருக்கு 5 வருஷம் கன்விஷன் ஆகி போச்சு.
ம்.
கன்விஷன் ஆன பிறகு தேர்தலில் நிற்க முடியல, தேர்தலில் நிற்க முடியல.
ம்.
இந்த 99 காலகட்டத்தில் தான் ஒரு செலவு பண்ண சொல்லுவது அம்மா. இவர் பணத்தை எடுக்கவே மாட்டார். இவர் ஓபிஎஸ் எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள். மக்கள்கிட்டருந்து கொள்ளையடிப்பாங்க பல ஆயிரம் கோடி.
ம்.
இன்னைக்கு கதிர்முருகன்கிட்ட 1000 கோடி இருக்குது. யார் கதிர்முருகன் கேட்குறீங்களா?
ம். ம்.
செங்கோட்டையுடைய பிஏ.
ஓ!
அவர் இன்னைக்கு கோட்டூர்புரம் கவுன்சிலர். செங்கோட்டையனுடைய நிலைமையை தெரிஞ்சுங்க.
ம்.
செங்கோட்டையனுடைய பிஏ கதிர்முருகன் இப்போ எவ்வளோ இருக்கு?
ம்.
1000 கோடி. இப்போ அவர் என்ன தெரியுமா சொல்கிறார் எடப்பாடிட்ட?
ம்.
எனக்கு சைதாப்பேட்டை சீட் கொடுங்க, நான் டி நகர் செலவையும் பார்த்துக்கிறேன். சைதாப்பேட்டையில் ஒரு ஒரு 30-40 கோடி செலவு பண்ணுவார். யார் டி நகரில் நிற்கிறாங்களோ, இல்லை நீங்கள் ஏதாவது தொகுதி சொல்லுங்கள், இன்னொரு தொகுதி பக்கத்து தொகுதி வேளச்சேரி, அந்த செலவை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு சீட்டு கொடுங்க.
ம்.
எங்கே அடித்தது? செங்கோட்டையன்கிட்ட அடித்த பணம்.
ம்.
இன்னொரு பிஏ எழில், ஓய்வு பெற்ற
ம்.
செய்தித்துறை இணை இயக்குனர் ஒரு ஓயாவாக வர்றார்.
ம்.
இன்னைக்கு தினகரனுடைய பங்களாவுக்கு நேர் பின்னாடி அந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கு ஏற்ற மாதிரி பல கோடிக்கு பெரிய பங்களா. ஒரு ஓயே, ஒரு உதவியாளர் அந்த எழில்.
ம். ம்.
நாமக்கல்ல ஒரு பெரிய கல்லூரி 500 கோடிக்கு.
ம்.
எவ்வளவு? இதை எப்படி 500 கோடி 1000 கோடி செங்கோட்டையுடைய பிஏக்கள்.
ம். ம்.
இன்னைக்கு சண்முக வேலுக்கிட்ட இன்னைக்கு எவ்வளோ இருக்குன்னா அவர்கிட்ட ஒரு 1000 2000 கோடி இருக்கு.
ம்.
ஒரு இந்த இப்போ எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்கு என்ன சண்டைனா, 99ல் பல ஆயிரம் கோடியை சம்பாதித்த sengottaiyan jayalalithaவுக்கு அல்வா கொடுத்துட்டா செலவு பண்ண மாட்டேங்கிறார்.
ம்.
9 மாத காலம் செங்கோட்டையனுக்கு போயஸ் கார்டனுடைய கதவுகள் அடைக்கப்பட்டது. உள்ளே விடாத அவனை.
ம்.
ஏடிஎம்கே பேரை சொல்லி திருடி 2000 3000 கோடி திருடி கட்சிக்காரனுக்கு ஒரு செலவு பண்ண சொல்லி நான் சொல்கிறேன் செய்ய மாட்டேங்கிறான். உள்ளே விடாத. ஒரு வருட காலம் போயஸ் கார்டன் கட்சியை மறந்து போச்சு செங்கோட்டையனுக்கு.
ம்.
இன்றைக்கி செங்கோட்டையனுடைய பையன் கதிர் இன்னைக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் கல்வி தந்தை.
ம்.
இதெல்லாம் இப்படி நடந்தது.
ம்.
பால் விற்றவன், டாக்ஸி ஓட்டுறவனுக்கெல்லாம் அதிமுக நடந்த அற்புதங்கள்.
ம். சசிகலாவோடு எப்படி இவர் நெருக்கமானாரு?
ஜெயலலிதாவோட நெருக்கம்னா சசிகலாவோட நெருக்கம் தானே.
ம்.
பூசாரி முக்கியமாக சாமி முக்கியமானா பூசாரி தான் முக்கியம்.
ம்.
பூசாரி தான் முக்கியம்.
ம்.
ஜெயலலிதாவோட நெருக்கமாக இருக்கும்போது சசிகலா காலை நாள் விழுந்துருச்சிங்கன்னா நெருக்கம், அவ்வளோதான்.
ம்.
அம்மா உனக்கு அடிமையாக இருக்கேன், அவ்வளோதான். இதுதான் சிம்பாலிக். அம்மா பெரியம்மா நான் உனக்கு அடிமையாக இருக்கேன். பெரிய மீசை, அஜன்ற அதாவது புஜங்கள், திணவிடத்த தோள்கள்.
ம். ம்.
நீங்கள் யுத்தத்தில் சொல்லுவாங்கல்ல, இப்படி இருக்கிற ஆட்கள் பெரிய பெரிய ஆட்கள், பெரிய பெரிய சாதி, பெரிய பெரிய பண்ணையார்கள், முரட்டு மீசைகள், பல ஆயிரம் ஏக்கர் சொந்தக்காரன்.
ம். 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 ம்.
எங்கே வந்து கரணத்தை பாப்பாத்தி காலில் உளுந்து எந்திரிக்காம முடியாமல் கிடப்பான். அப்படியே மீசை கீசெல்லாம் எதுக்கு உனக்கு? மானம் கெட்டவன உனக்கெல்லாம் எதுக்கு ஏன் மீசை? மீசை வச்சவன் கதை போகிற அப்படித்தான். அப்புறம் சசிகலா காலையே உழுகணும். அந்த அம்மா எப்போ எந்திரிச்சொல்லுதோ அது வரைக்கும் படுத்து கிடக்கும்.
ம்.
கே சார் பொண்டாட்டியோட மண்டி போட்டுட்டு கிடந்தார் ஜெயலலிதாட்ட. படத்தை பார்த்துருக்கீங்களா? பர்பஸாக உழுக வச்ச படம் எடுத்தார். ரெண்டு பொம்பளைகளும் போட்ட ஆட்டம், சசிகலாவும் ஜெயலலிதாவும். வாஜ்பாயே இங்கே வந்து காத்து கிடந்தார். ஜார்ஜ் பெர்னாண்டஸே காத்து கிடந்தார் லெட்டர் வாங்குறதுக்கு. காரணம், இவர்களிடம் அதிகாரம் போய் சேர்ந்தது.
ம்.
கருணாநிதியை ஒழிக்கணும், கருணாநிதி எதுக்கணும். அதுக்கு ஜெயலலிதா கிடைச்சாலும் சரி, திரிஷா கிடைச்சாலும் சரி, குஷ்பு கிடைச்சாலும் சரி, முதலமைச்சர் ஆக்கடா, இப்படி முடிவுக்கு மக்கள்லாம் வந்துட்டான்.
இப்போ என்னன்னா, இப்போ செங்கோட்டையன் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து கட்சியினுடைய விதிகள் படி நீக்கப்படலை, நான் வந்து சட்ட போராட்டம் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இவரை கட்சியில் நீக்கினது வந்து சட்ட அதிமுக விதிகளுக்கு எதிரானதா?
நீங்கள் இப்போ அவர் நான் என்ன தவறு செய்தேன்? இன்னைக்கு தான் அந்த ப்ரெஸ் மீட்டுடைய தலைப்பே இப்படி தான் இருந்தது. நான் என்ன தவறு செய்தேன்? இது யார் தெரியுமா கேட்டால், திமுக கருணாநிதி எம்ஜிஆர் கட்சி விட்டு நீக்கினார்ல, கட்சி விட்டு நீக்கும் போது எம்ஜிஆர் கேட்ட கேள்வி, நான் என்ன தவறு செய்தேன்? இதை இன்னைக்கு அவருடைய ஆலோசகர் சொன்ன அட்வைஸ் என்ன? இதை கேளியா, நான் என்ன தவறு செய்தேன் கேட்டேன்னா, இது எம்ஜிஆர் கேட்டது கருணாநிதி பற்றி. அப்போது எடப்பாடி கருணாநிதி, செங்கோட்டையா எம்ஜிஆர், எப்படி காம்பினேஷன்? இப்படி தான் அவருக்கு ஐடியா கொடுத்தவங்க செய்த ஆலோசனை. இப்போ அவர் கேட்கல. இப்போ என்ன நடந்ததுன்னா, இந்த ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, செங்ஸு 3 பேர் என்ன பண்ணாங்க, sengottaiyan 25 கோடி ரூபா கேட்குறாங்க. ஒரு மாநாடை கோயம்புத்தூரில் நடத்திடுவோம் எடப்பாடிக்கு எதிராக. அண்ணாமலையை ஆள் அனுப்புவார், sengottaiyan ஆள் அனுப்புவார், ஓபிஎஸ் ஆள் அனுப்புவார், டிடிவி ஆள் அனுப்புவார், தஞ்சாவூர்லேருந்து ஒருவே வரமாட்டான். இப்படி ஒரு 1 லட்சம் பேரை திரட்டிடுவோம், எடப்பாடி மிரட்டிடுவோம். 25 ஆளுக்கு 10 கோடி ரூபா 30 கோடி ரூபா போட்டால் பிரம்மாண்டமாக நடத்திடலாம். செங்கோட்டையன்கிட்ட கேட்குறாங்க, 30 கோடியை கேட்குறாங்க. sengottaiyan ஜெயலலிதாவுக்கே அல்வா கொடுத்தவர் எடப்பாடிக்கு செங்கோட்டை என்ன சண்டைனா, 2021 தேர்தல், இந்த தேர்தலில் செலவு பண்ண மாட்டேங்கிறார். இதுதான் சண்டை எடப்பாடிக்கும் செங்கோட்டையனுக்குமே. இப்போ இந்த 30 கோடி ரூபா ப்ராஜெக்டே நின்று போச்சு. sengottaiyan தான் டிடிவி கேட்குறாரு, ஒரு 30 கோடியை கொடுங்க, கோயம்புத்தூர் ஒரு 1 லட்சம் பேரை திரட்டி எடப்பாடிக்கு ஒரு பெரிய ஃபைட்டு கொடுத்துருவோம், எடப்பாடி பெல்ட்லேயே. ஆனால் sengottaiyan ஏன்னா 300 ரூபா கூட இல்லை, 30 கோடி நான் எங்கே போகிறோம்? அப்போ அதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட இடம் தான் எது? எது? தேவர் குரு பூஜை. தேவர் குரு பூஜையை எதுக்காக பயன்படுத்தி கொண்டார்கள்? எடப்பாடியை மிரட்டுவதற்கு பயன்படுத்தி கொண்டார்கள். டிடிவிக்கு அதே நோக்கம், ஓபிஎஸ்க்கு, சசிகலாவுக்கு. இப்போ அடுத்து சேர்ந்த புதிய ஓபிஎஸ் தான் செங்கோட்டையன். இந்த 4 பேரும் இப்போ 30 கோடி செலவு பண்ணுறதுக்கு பலாயிரம் கோடி இருக்குது. பலாயிரம், இந்த சண்முகவேலுக்கிட்ட பலாயிரம் கோடி இருக்குது. சண்முகவேலு தான் பிஏ. யாருக்கு? செங்கோட்டையனுக்கு. இதே இந்த சண்முகவேலு தான் இப்போ என்ன பண்ணுறாரு தெரியுமா? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் யார்? மகேஷ் பொய்யாமொழிக்கு அவர் தான் பிஏ. இது எந்த நாடு விளங்குமாங்க? செங்கோட்டையனுக்கு அவர் தான் ஆள். எல்லா ஒப்பந்தங்களும் எங்கே நடக்குது? எல்லா ஒப்பந்தங்களுமே கல்வித்துறை டிரான்ஸ்ஃபர் பூராம சண்முகவேலு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் நெருக்கம். sengottaiyan அமைச்சராக இருந்த பொழுது கல்வித்துறை செயலாளர் உதயச்சந்திரன், அவர் இந்த அஜால் குஜால் வேலைக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டார், கட்டிங் வேலைக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டார். அப்போ அவர் உடனே தூக்கு, அவர் உடனே தூக்கு. சிந்து ரவிச்சந்திரன் தான் போய் சொல்கிறாரு. யாருக்கிட்ட? செங்கோட்டையன். ஏ, நீ 7வது கிட்ட தான் படிச்சிருக்க, நீ அவர் வேலை வாங்க முடியாதியா, அவர் ரொம்ப பெத்த படித்தவர். யார்?
உதயச்சந்திரா யார் போனாலும் சரி கருணாநிதிக்கு அல்வா கொடுத்துருவார், ஜெயலலிதாவுக்கு விளக்கம் சொல்லுவார். அதனால் நீ அவர் வேலை வாங்க முடியாது. பலே திருடன் யார்? பிரதீப் யாதவ்னு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி பான்பராக் போட்டு துப்பி எங்கள் நுங்கம்பாக்கில் பான் பீடா கடைக்காரன் அடித்து டிச்சில் ஓட்டு முதிச்சிட்டான். யாரை? பிரதீப் யாதவ் ஐஏஎஸ். வட இந்திய அதிகாரிகளுடைய வேட்டைக்காடு தாங்க தமிழ்நாடு. இப்போ பெரிய நெம்மேலியில் ஒரு ஏரியவே பட்டா போட்டு ஜாங்கிட்டு கொடுத்து விட்டார். யார்? இந்த பிரதீப் யாதவ். இப்போ சிஎம் ஆஃபீஸில் அவர் தான் பெரிய பதவி. சிஎம் ஆஃபீஸில் பெரிய பதவி.
இல்லை, இப்போ sengottaiyan கட்சியில் நீக்கப்பட்டிருக்காரு. இனி அவரோட அரசியல் எதிர்காலம்ங்கிறது என்னவாக இருக்கும்?
என்னவாக இருக்கும்? இன்னொரு ஓபிஎஸ் ஆக இருக்கும். இன்னொரு ஓபிஎஸ் அரசியல் அனாதையா உள்ளூர். இப்போ இந்த ஆள் இத்தனை வருஷம் அரசியல் பண்ணார்ல, அங்கே இருக்கிற கோபி நகர செயலர் ஒன்றிய செயலாளர் பஸ் ஸ்டாண்டில் ஸ்வீட் கொடுக்குறான், சனியனே ஒளிஞ்சுதுறான். அப்போது உன்னால் ஒரு நகர செயலாளர் ஒன்றிய செயலாளரை கூட ஒழுங்கா நீ இவ்வளோ வச்சுக்க முடியலையே. நீ கட்சி விட்டு நீக்கினா ஈரோடு கடகடத்திருக்க வேண்டாமா? எல்லாம் ஸ்வீட் வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கான். எல்லாம் ஸ்வீட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கான்னா உனக்கு பின்னாடி ஒன்றுமே இல்லை. ஒரு 5 மாவட்ட செயலாளர் வந்திருக்க வேண்டாமா? பண்ணாரின்னு ஒரு எம்எல்ஏ, பவானி சாகர் எம்எல்ஏ. எடப்பாடி என்ன பண்ணுறாரு 21 தேர்தலில்? ஏப்பா உனக்கு ஒரு 10 எம்எல்ஏ எப்படியாவது ஜெயிக்க வைக்கிறதுக்கான வேலை நான் உனக்கு கொடுக்குறேன். ஒரு எம்எல்ஏக்கு 20 கோடி ரூபா, 10 எம்எல்ஏக்கு 200 கோடி ரூபா செலவு பண்ணுப்பா. நீ தான் 1000 கோடி 2000 கோடி தேடி வச்சிருக்கியே. இப்படி வேலையை கொடுக்குறாரு. பண்ணாரிக்கு 20 கோடி கொடுத்து ஜெயிக்க வைக்கிறார். அவர் பேரே பண்ணாரி. பவானி சாகர் ரிசர்வ் தொகுதி எம்எல்ஏ. பக்கத்தில் சத்தியமங்கலம், அந்தியூர், பவானி, இப்படி ஒரு 5 ஒரு 10 எம்எல்ஏ உன்னால் வச்சிருக்க முடியலையே. உன்னுடைய முழு நேர வேலை கோடம்பாக்கத்தில் தான் படம் எடுப்பது. என்ன எடுக்கிறது? படம் எடுக்கிறது தான் உன் வேலை. அப்போ உனக்கு பின்னாடி ஏன் வருவான்? ஒரு ஆள் கிடையாது. எடப்பாடி அப்போ செலவு பண்ணி கட்சியை கட்சிக்காரன் ஜெயிக்க வைப்பா. கட்சி ஜெயிச்சா தானே நம்ம மந்திரியாக முடியும்.
அவர் எடப்பாடி நோக்கி துரோகம் துரோகம் துரோகம், துரோகத்துக்கு நோபல் பரிசு தரணும், எடப்பாடி தான் தரணும்னு சொல்றாரு.
ஆமாப்பா, என்ன துரோகம் எடப்பாடி? என்ன துரோகம்? கட்சிக்காரன் அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், பொதுக்குழு, செயற்குழு எல்லாம் எடப்பாடி ஏற்றுக்கிட்டான். இதில் என்ன துரோகம் இருக்குது? சசிகலா சொல்கிறது துரோகம். சசிகலா எடப்பாடி முதலமைச்சர் ஆக்கிய பிறகு மொத்த கொள்ளை நாட்டை கொள்ளையடிப்பதற்கு சசிகலாவுடைய வாரிசான ரத்த வாரிசு தினகரன் முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சிருக்கோம். இப்போ 10 லட்சம் கோடி தமிழ்நாட்டில் கடன் இருக்குது. 5 லட்சம் கோடி திமுக கடன் இருக்குது, 5 லட்சம் கோடி அதிமுக கடன் இருக்குது. தினகரன் உட்கார்ந்துருந்தா 15 லட்சம் கோடியாக இருக்கும். மொத்தம் இன்னொரு 5 லட்சம் கோடி யார்கிட்ட போயிருக்கும்? தினகரன்ட்ட போயிருக்கும். இதுதான் நடந்திருக்கும். இதுதான் துரோகம். நாங்கள் இப்படி கொள்ளையடிச்சிருப்போமே, இந்த முட்டாப்பாய் தமிழருக்கு 500 ரூபா காக்கா பிரியாணி குவார்டர் கொடுத்துருப்போமே, இன்னொரு 5 லட்சம் கோடி அடிச்சிருப்போமே, இதை செய்ய விடாமல் பண்ணிட்டியே எடப்பாடி, துரோகம் பண்ணிட்டியே, இதுதான் துரோகம். இப்படி சொன்ன பிறகு Sengottaiyan என்ன பண்ணுறாரு, ஒரு 3 பேருக்கு மட்டும் ஆளுக்கு 10 கோடி 10 கோடி செலவு பண்ணி அதோட தன்னுடைய வேலையை முடிச்சுக்கிறார். இந்த கோபம் தான் எடப்பாடிக்கு, வேற ஒரு கோபம் இல்லை. நீங்கள் ஹெல்த் விஜயபாஸ்கர் இருக்கார். விஜயபாஸ்கர் நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தை பூரா பார்த்துக்கிறார், பக்கத்து மாவட்டத்தையும் பார்த்துக்கிறார், திருச்சி வரைக்கும் பார்த்துக்கிறார். யார்? ஒரு மாவட்டத்துக்கு 6 எம்எல்ஏ. விஜயபாஸ்கர் நீங்கள் பாராசிட்டமாலே வந்து எதில் புரோட்டா மாவில் செஞ்சு கொடுத்துருக்காரு. இந்த ஆளெல்லாம் வாய் வார்த்தை சொல்லக்கூடாது. இதை நம்பி எத்தனை லட்சம் குழந்தைங்க இருக்குது. பாராசிட்டமால் பூராமே புரோட்டா மாவு. 2 டாக்டர்களை நீங்கள் உமாநாத் சிஎம் ஆஃபீஸில் இருக்கார்ல, அவர் துறை சார்ந்த செயலாளர். 2 டாக்டர் உட்காந்து எந்த மருந்து வாங்கணும், எந்த மருந்து கம்பெனிக்கு ஆர்டர் போடணும், எவன் எவன் எவ்வளோ கமிஷன் கொடுக்கணும், யாருக்கு? விஜய் பாஸ்கருக்கு. நான் நீங்கள் இந்த செட்டப் எப்படி இருக்குன்னு புரியுதா? செங்கோட்டையை கொள்ளையடிச்சுட்டு செலவு பண்ண மாட்டேங்கிறாரு. கேதன் தேசாய் விஜயபாஸ்கரை செலவு பண்ணுறாரு, தங்கமணி செலவு பண்ணுறாரு, வேலுமணி செலவு பண்ணுறாரு. இப்படி எல்லாருமே நான் சீனிவாசன் செலவு பண்ணுறாரு, நத்தம் செலவு பண்ணுறாரு. அந்தந்த மாவட்டத்தில் மந்திரி கொள்ளையடிச்சுக்கணும், ஒரு எம்பி 10 எம்எல்ஏவுக்கு செலவு பண்ணணும். இதுதான் திமுக, அண்ணா திமுக திராவிட ஆட்சி. திராவிட ஆட்சியை தூக்கி பிடிக்கிறவன் பூரா பெரிய பெரிய பில்டிங் கட்டி வச்சுருக்கான். யார் யார் என்னோட அது அப்புறம் தனி எபிசோடு வச்சுக்குவோம். அப்போ இந்த செங்கோட்டையை செலவு பண்ண மறுக்கிறார் என்ற செய்தி வந்த பிறகுதான் எடப்பாடி கோபமாகிறார். இந்த கோபம் ஆன பிறகு என்ன நடக்குதுன்னா, சரி இனி செங்கோட்டையை என்ன நினைக்கிறாரு, நம்ம செலவு பண்ண மாட்டோம், ஜெயலலிதாவுக்கே செலவு பண்ணல, நம்ம செலவு பண்ண மாட்டோம். அப்போ எடப்பாடி என்ன பண்ணுறாருன்னா, ஈரோடு தொகுதியில் ஆற்றல் அசோக்குன்னு பாஜக வந்து ஒருத்தர் செலவு பண்ணுறாங்கன்னா நீ நில்லுப்பா எம்பி எலெக்ஷனில் நான் ஒரு 10 கோடி 20 கோடி செலவு பண்ணுறேங்க. அப்போ செங்கோட்டை என்னங்கிறாரு, எனக்கு என்னை எப்படி அவன் மதிப்பான்? ஈரோடு நான் எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஜெயலலிதா காலத்துலேருந்து கட்டி ஆடுறேன், நீங்கள் ஆற்றல் அசோக்கு போட்டிங்கன்னா என்னை எப்படி அவன் மதிப்பான்? நீ செலவும் பண்ண மாட்டேங்கிற, செலவும் பண்ண மாட்டேங்கிற. திருப்பூரில் ஒரு வேட்பாளர், அவர் யாரும் கட்சிக்காரனே இல்லை, ஒரு அவன் பாதியில் எலெக்ஷன் பாதி ஓடியா போயிட்டான். நீங்கள் இந்த 24 தேர்தலுக்கு நாடாளுமன்ற தேர்தல், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பழைய அலிபாபாவும் 40 திருடர்கள் இருப்பான்ல, இந்த அதிமுக மந்திரிகள் ஒரு பைசா செலவு இல்லைங்க. இப்போ எடப்பாடி என்ன பண்ணுறாருன்னா, எவன் செலவு பண்ணுறான் தேடி தேடி திமுக ஃபைட் கொடுக்கணுமா இல்லையா, கட்சியை காப்பாற்றணுமா இல்லையா, களவெடுத்தாவது காப்பாற்றணுமா இல்லையா, திருடியாவது காப்பாற்றணுமா இல்லையா? திமுக காரன் திருடிட்டே இருக்கான், லைவ்ல திருடிட்டே இருக்கான். அலிபாபா 35 திருடர்களும் இவர்கள் லைவாக இருக்கான். இந்த எடப்பாடியை 35 திருடர்களும் எக்ஸ் ஆகிட்டான், முன்னால் ஆகிட்டான். அப்போ உமாநாத் என்ன பண்ணுறாரு, 2 டாக்டர்களை கூப்பிட்டு என்ன சொல்கிறாரு, 2 பேரும் ஓடி போயிருக்கு இங்கிருந்து, உங்களை ரெண்டும் சஸ்பெண்ட் பண்ணிடுவேன். ஏண்டா டாக்டரு ஒருவர் ஸ்டான்லி, இன்னொருத்தர் ஜிஹெச்சில் வேலை பார்க்குற டாக்டர் உட்காந்து கமிஷன் வாங்குறது, எந்தெந்த இப்போ பாராசிட்டால் மருந்தெல்லாம் புரோட்டா மாவில் செஞ்சு இங்கே மக்களுக்கு கொடுக்குறதா உங்களோட சஸ்பெண்ட் பண்ணி விரட்டி விட்ட பிறகு அவ்வளோ பேர் ஓடி போயிட்டான். இதே போன்று எல்லா துறைகளிலும் பணம் வாங்கி கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் புரோக்கர்கள் தான் அமைச்சர்களுக்கு நேரடி கட்டுப்பாடு. அப்போ sengottaiyan இப்படி கோடிக்கணக்காக சம்பாதித்து கட்சிக்கு செலவு இல்லை சொன்ன பிறகு sengottaiyan புறக்கணிக்கப்படுகிறார். இதுதான் துரோகம், இதுதான் துரோகம். இந்த துரோகம் ஆரம்பித்த பிறகு இதை sengottaiyan வேலுமணிட்டு போய் சொல்கிறார், ஏப்பா எடப்பாடி பழைய மாதிரி இல்லை, நம்ம கட்டுப்பாட்டுக்கு வரமாட்டார், செலவு இல்லைன்னா அவர் செலவு பண்ண மாட்டேங்கிறாரு, நம்மளை ஓவர்டேக் பண்ணி புதுசாக ஆட்களை உருவாக்குறாரு. இதுதான் 6 பேர் கூட்டணி. யார்? வேலுமணி, நத்தம் விஸ்வநாதன், sengottaiyan, பாலக்கோடு அன்பழகன், இப்படி எல்லாம் சேர்ந்து உருவாக்கி எடப்பாடி மிரட்டலான்னு பார்த்தாங்க. எடப்பாடி பல பேரை மிரட்டியவர். ஜெயலலிதா சசிகலாவுக்கே அல்வாவை கிலோ கணக்காக கிண்டி கொடுத்தவர்.
நிறைவான ஒரு பார்வைங்க. இப்போ sengottaiyan நீக்கப்பட்டிருக்கிறது கொங்கு மண்டலத்தில் அதிமுக ஒரு பின்னடைவை கொடுக்குமா? நிறைவான பார்வை.
ஒன்றுமே நடக்காது. ஒன்றுமே ஸ்வீட் கொடுத்துட்டு இருக்கானே, ஸ்வீட் எடு கொண்டாடு. அப்புறம் எப்படி நீங்கள் செங்கோட்டையனை நீக்கி இருந்தால் பெரிய பூகம்பமே வந்திருக்கும் கொங்கு பெல்ட்டில். அதிமுக அலுவலகம் உடைக்கப்பட்டது, அதிமுக கொடிக்கம்ப சாய்க்கப்பட்டது. என்ன செய்தி வந்ததா? ஒன்றுமே இல்லையே. செங்கோட்டையன் குடும்பமே இதை ஏற்றுக்காது. sengottaiyan பொண்டாட்டியும் மகன் கதிருமே இதை ஏற்றுக்க மாட்டாங்க. எடப்பாடி பேசியிருப்பாங்க. அப்போது செங்கோட்டையனை பொறுத்தவரை எப்படி ஓபிஎஸ் ஒரு தனி மரமோ, சசிகலா ஒரு தனி மரமோ, டிடிவி ஒரு தனி மரமோ, அதே போல் செங்கோட்டையனும் ஒரு தனி மரம் தான். இனி அதிமுகவுடைய இப்போ இந்த கும்பல் 25 கோடி கொடு 30 கோடி கொடுன்னு கேட்குது. சசிகலாவும் ஓபிஎஸ் டிடிவி மாநாடு போடுறது. அப்புறம் எப்படி அரசியல் பண்ண முடியும்? தினகரனுடைய அத்தனை சொத்துக்களும் இடியால் முடக்கப்பட்டது. ஏடிஎம் கார்டில் 1000 கூட எடுக்க முடியாது. யாருது? எல்லாம் கொள்ளையடித்த பணம். அத்தனை பணங்களும் இடி முடக்கிட்டான். இப்போ வெறும் ஆளாக இருக்கார். யார்? டிடிவி. ops பிஜேபி கையில் காலில் விழுந்து தப்பிச்சு பார்த்தாரு, ஒன்றும் முடியல. பாசியம் கன்ஸ்ட்ரக்ஷன் அபினேஷு பல ஆயிரம் கோடி ஆட்டையை போட்டு நாமத்தை போட்டான். போய் ஸ்டாலின் போய் வாக்கிங் போகும்போது திரும்பி பார்ப்பாரா? ஏன் என் மருமகனே அங்கே தான் கொடுத்து வச்சிருக்கான், அவனை போய் எப்படி மிரட்ட முடியும்? அப்போ ஓபிஎஸ் பணமும் போயிடுச்சு. மேற்கு தொடர்ச்சி மலையில் பாதி மலை அவருக்கு சொந்தம். அந்த மலை பூரா இப்போ பினாமி பேரில் போயிடுச்சு. சசிகலாவுடைய அதிகாரமே இல்லாதனால ஒரு பினாமி பணம் கொடுக்க மாட்டேங்கிறான். ஆக மாநாடு போட்டு ஒரு பிரமிப்பை காட்டுவதற்கு கூட காசு இல்லாமல் எங்க குரு பூஜை தேவர் பெருமகனாருடைய அந்த குரு பூஜை நிகழ்ச்சியில் அரசியல் பண்ணுவதற்கான மலிவான மனிதர்களாக மாறி போனார்கள் 4 பேர்.
ம். ம்.
இதுதான் இப்போ அதில் ஓபிஎஸோடு சசிகலாவோடு யாரை போய் சேர்ந்துக்கிட்டான்? செங்கோட்டையனும் சேர்ந்து கொண்டார்.
ம்.
ஓபிஎஸ்க்கு இப்போ என்ன நிலைமை? டிடிவிக்கு என்ன நிலைமை?
ம்.
டிடிவியோடு அருள்ராஜ் பேசினார் என்பதற்காக விஜய் கூட சொன்னாராம், இனிமேல் என்னை கேட்காம இந்த டம்மி பீஸுக்கெல்லாம் பேசினீன்னா உன்னை வெளியே கேட்ட தூக்கி வெளியே போட்டு விட்டாராம்.
ம்.
யாரை?
ம்.
அருள்ராஜ். அருள்ராஜ் அரசியலே தெரியாது, அரசியலே தெரியாது.
ம்.
பேசாமல் செங்கோட்டையன்கிட்டே பேசியிருக்கலாம். செங்கோட்டையனோடு கோபி நகர செயலாளர் ஒன்றிய செயலாளரே வரல. அப்புறம் எப்படி இந்த ஆள் கட்சி நடத்தியிருப்பான்னு பாருங்க.
ம். ம்.
சொந்த உறவினர் ஒருத்தன் இப்போ அவன் திமுக போய் சேர்ந்தான்.
ம்.
இவரால் கோபியில் 18 நிர்வாகி திமுக போய் சேர்ந்தான், அண்ணா திமுகவில் இருந்து.
ம்.
அப்போது இவரால் கட்சி கட்டுப்பட்டும் நடக்க தெரியல, கட்சியும் நடத்த தெரியல. அப்புறம் எப்படி எடப்பாடி வச்சிருப்பார்?
ம்.
என்ன துரோகம் பண்ணிட்டார்?
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.